Hi sisters, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான video தான். எல்லா அம்மாக்களுக்கும் ரொம்ப சேலஞ்சான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்குற லஞ்ச் பாக்ஸும் டிஃபனும் தான். அது மட்டும் இல்லை, லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுத்தா டிஃப் டிஃபன் பாக்ஸில் மீதி எடுத்துகிட்டு வராமல் இருந்தாலே நம்ம பாதி சேலஞ்சில் ஜெயித்த மாதிரி ஆகிடும். குழந்தைங்களுக்கு எப்போவுமே அவங்களுக்கு பிடிச்சதையே செய்யணும், அதையும் தாண்டி பிடிச்ச மாதிரி செய்யணும். அவங்களுக்கு என்ன டிஷ்ஷு சாப்பிட பிடிக்குமோ அதையே எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுத்தா கண்டிப்பாக அவங்க அதை விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து எங்கள் குழந்தைங்கிட்ட மூணு ஆப்ஷன் கொடுத்து கேட்பேன். டிஃபன் வேணுமா, லஞ்ச் வேணுமா, இல்லை என்ன டிஷ் வேணும்னு கேட்பேன். அவங்க அவங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷை சொல்லுவாங்க, நான் அதையே செய்து கொடுப்பேன். கண்டிப்பாக அதை சாப்பிட்டு வருவாங்க, மீதியே எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. நாளைக்கு என்ன டிஷ் வேணுமோ அதை நம்ம முன்னாலே கேட்டால் நம்மளுக்கு ப்ரிப்பேர் பண்ண கொஞ்சம் வசதியாக இருக்கும். குழந்தைங்க எப்போவுமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசைப்படுவாங்க. அது அவங்களோட நேச்சர் தான். நம்மளும் அப்படி தானே இருந்தோம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு ஷேர் பண்ணி சாப்பிட்ணுன்ற விஷயத்த சொல்லித்தரணும். ஆரம்பத்துலேருந்து சொல்லி கொடுத்தா நல்ல ஹேபிட்ஸ் அவங்களுக்கு இப்போயே வர ஆரம்பிச்சிடும். நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா குழந்தைங்களுக்கும் தோசை பிடிக்கும். அந்த தோசையை நாங்கள் எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு பிடிச்ச தோசை எப்படி செய்யலான்ற டிப்ஸ் பார்க்கலாம். நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியும், எல்லார் வீட்லேயும் அரைக்கிற அதே தோசை மாவு தான். அதை டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறோன்றது தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட சாஸ் பாட்டில் இருந்தது, அதனால் அதை எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட அது இல்லைன்னா பரவாயில்ல, கண்டிப்பாக வாட்டர் பாட்டில் இருக்கும், அது கூட எடுத்துக்கலாம். மூடிக்கு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டு உங்களுக்கு எந்த டிசைன் போட தெரியுமோ ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு பிடிச்ச டிசைனில் ஊற்றித்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளவர் தோசை ஊற்றிக்கிறேன். எங்கள் பாப்பாவுக்கு ஃப்ளவர் தோசைனா ரொம்ப பிடிக்கும், அதனால் ஃபஸ்ட்டு ஃப்ளவரே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இது ஏன் அப்படி ஊற்றுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் வரணுன்றதுக்காக நாங்கள் ஒரு கரண்டி மாவு ஃபுல்லாக ஊற்றுறேன். அப்போ தான் ஒரு தோ தோசை சாப்பிட்ட ஃபீல் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த லிங்க் ஒன்றோட ஒன்று ஒட்டியிருக்க மாதிரி டச் பண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் திருப்பி போடுறப்ப பிச்சிட்டு வராமல் இருக்கும். கொஞ்சம் சிம்லேயே வச்சு தோசையை ஊற்றுங்க, அப்போ தான் கொஞ்சம் பிச்சிட்டு வராமல் இருக்கும். கொஞ்சம் ஹையாக வச்சிங்கன்னா தோசை பிச்சிட்டு வந்துடும். நான் எனக்கு தெரிஞ்ச டிசைனில் வரைகிறேன். உங்களுக்கு எந்த டிசைனில் தெரியுமோ நீங்கள் அதுமாதிரி தோசை ஊற்றி கொடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு எந்த பிடிக்குமோ அது மாதிரி ஊற்றி கொடுங்க. சில குழந்தைங்களுக்கு ஃப்ளவர்ஸ் பிடிக்கும், அனிமல்ஸ் பிடிக்கும், பேர்ட்ஸ் பிடிக்கும், இல்லை ஃபிஷ்ஷு பிடிக்கும், மிக்கி மவுஸ் பிடிக்கும், அனிமேஷன் பிடிக்கும். எது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்குமோ நீங்கள் அது மாதிரி ஊற்றி கொடுங்க, கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க. அடுத்து ஐஸ்கிரீம் தோசை ஊற்றுறோம் பாருங்கள். நாங்கள் அந்த லிங்க் வந்து டச் ஆகணுன்றதுக்காகவே தோசைக்கு நடுவில் கோடு கோடாக போட்டு ஊற்றுறோம். அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று பிச்சிக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு. நம்மளா ஒரு டிசைனில் போடுறத விட ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டிசைனில் ஒரு தோசை ஊற்றி கொடுங்க. அடுத்த டிசைன் அவங்களே சொல்லுவாங்க, அம்மா எனக்கு இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடு, ஐஸ்கிரீமில் ஊற்றி கொடு, மிக்கி மவுஸ் ஊற்றி கொடு, ஃப்ளவர்ஸில் ஊற்றி கொடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தோசையை அவங்க ஊற்றி கொடுக்கும்போதே அவங்களுக்குள்ள அந்த ஃபீல் வர ஆரம்பிச்சிடும். இது மாதிரி குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு அதே மாவு தான், ஆனால் என்ன ஒன்று டிஃப்ரெண்ட்டாக ஊற்றி தரணும், அதான் விஷயமே. நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணுன்றதுக்காக இது மாதிரி ஊற்றுறோம். இந்த வந்து நாங்கள் YouTube ஸ்டார்ட் பண்ணதுக்காக ஊற்றலை, இது ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் ஊற்றி ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் தாத்தா இப்போ trending இல் இருக்கார் இல்லையா, அதனால் கிறிஸ்மஸ் தோசை ஊற்றி தரோம்.
அந்த ஷேப் வரணும், அவ்வளோதான். குழந்தைங்களுக்கு இது கிறிஸ்மஸ் தாத்தான்னு தெரியுது, அந்த ஷேப் வருது, அதனால் அதை கொஞ்சம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கிறிஸ்மஸ் தாத்தா கண்டிப்பாக கண்ணாடியும் தாடியும் தான் ரொம்ப முக்கியம். அது கண்டிப்பாக அதில் வரைஞ்சிட்டோம். இதை கிறிஸ்மஸ் தாத்தான்னு அவன் நம்பிட்டான், அதனால் தோசையை சாப்பிட்டான். பையன் நல்லா இருக்குன்னு சொன்னான். ஒரு ஒரு தோசை ஊற்றும் போது அவனே சொல்லிடுறான், அடுத்தது இதை ஊற்றி இதை ஊற்றி தாங்கன்னுட்டு. தோசை மாவு பார்த்தீங்கன்னா கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் ஸ்டேஜில் இருந்தால் தான் தோசை டிசைன்ஸ்லாம் போடுறதுக்கு வரும். அதுக்கேற்ற மாதிரி மாவு கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம தோசை ஊற்றி தரும்போது சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதனால் கொஞ்சம் க்ரியேட்டிவாக யோசித்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். இப்போ கோலம் தோசை போட்டுடலாம். நம்ம கோலம் போடுவோம் இல்லையா, அதேமாரி பூக்கோலம் போடுறோம். பூக்கோலத்தில் தோசை ஊற்றுறோம். இதுக்கு நடுவில் நிறைய கோடு போடுவோம், தோசை உடையாமல் வரணுன்றதுக்காக. நடுவில் வட்டம்லாம் வரைவோம். இப்போ கலர் கோலம் போடுறோம்னா கலர்லாம் நிறைய நிறைய கலர்ஸ் போடுறோம் இல்லையா, அதேமாரி நிறைய வெஜிடபிள்ஸ் மாதிரி போட்டு நம்ம ஹெல்த்தி ஃபுட்டாக செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக சாப்பிடாத குழந்தைங்களாம் இன்னும் நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைங்களை கூட இந்த தோசைலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது அவங்க சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுத்து பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து பீகாக் Dosa வேணும்னு என் பையன் கேட்டான். அது பீகாக் Dosa ஊற்றுறேன். அது பீகாக் மாரியும் இருக்காது, வாத்து மாரியும் இருக்காது. சாரி, மன்னிச்சுக்கோங்க. ஆனால் என் பையனை ஏமாற்றணுன்றதுக்காக நான் பீகாக்குன்னு சொல்லிட்டேன். மயிலோட தொகைக்கு பதிலாக நான் ரெண்டு முட்டையை வரைஞ்சி விட்டுட்டேன். உண்மையாகவே ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணோன்னா இந்த தோசையை ஊற்றி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நீங்கள் நான் சொல்கிறத விட ஊற்றி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இந்த தோசையை நம்ம ஊற்றும் போதே இந்த டிராயிங் பண்ணுறோம் இல்லையா, அடுத்தடுத்து Dosa ஊற்றணும் நம்மளுக்கே ஆசை வருது, குழந்தையாவே மாறிடுறோம். இந்த ஷேப்பில் வரையலாமா, அந்த ஷேப்பில் வரையலாமா, இந்த creative யோசிக்கலாமா, இதுக்கு எப்படின்னா இப்படி வரைஞ்சா நல்லா இருக்குமா, அப்படி வரைஞ்சா நல்லா இருக்குமா, நம்மளை மைண்டு கண்டிப்பாக வேலை செய்ய வைக்குது. நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ரிலீஃப் ஆகுது. ஒரு Dosa ஊற்றுனாலே நம்மளுக்கு கால் வலி எடுத்துக்கும், ரெண்டு Dosa ஊற்றுனாலே கால் வலிக்கும். ஆனால் நெக்ஸ்ட் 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 Dosa நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறோம் பாருங்க, அந்த அளவுக்கு நம்மளை ஃப்ரெஷ்ஷாகவும் எனர்ஜியாகவும் இந்த Dosa வைக்குது. இதுக்கு பேர் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் தோசைன்னு நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக டிஃப்ரெண்ட் Dosa ட்ரை பண்ண மாதிரி நாங்கள் சப்பாத்திலையும் ட்ரை பண்ணியிருக்கோம். தோசையை விட டிஃப்ரெண்ட் சப்பாத்தி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். தோசைனா கொஞ்சம் easy, சப்பாத்தியில் இந்த ஷேப்லாம் வர வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நம்ம சேனலில் easy மெத்தடில் சொல்லியிருக்கோம், நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். இந்த மாதிரி நம்ம சேனலில் லேடிஸ்க்கு பிடிச்ச விஷயம் kitchen cleaning, cleaning tips, different ideas, creative ideas, drawing, shopping எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும் நம்ம channel ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற video உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங்.